இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, புதன் பகவானை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மிதுனம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்துமே அதிகமாக சிந்திப்பாங்க. முடிவு எடுத்ததுக்கப்புறம் கூட சிந்திக்கக்கூடிய ராசி ஒரே ராசி இந்த ராசி தாங்க. இவங்களோட ராசி அடையாளத்தை போலவே இரு வகையான குணங்கள் இருக்கக்கூடிய நண்பர்கள். மேலுமே எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு அனுபவசாலியாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை, கட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்ககிட்ட நிறையவே இருக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசி பார்த்திங்களா, காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த மிதுனம் ராசி. மேலுமே புதன் பகவான அதிபதியாக இந்த ராசி காற்று ராசி. இதன் ராசி அடையாளம் இரட்டையர்கள்ங்க. இவங்களோட இயல்புமே இரட்டைத்தனமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திற்குமே முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படக்கூடியவங்க. ஒரு மனிதருக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன்கள், திறமைகள் என பலவற்றையுமே தரக்கூடியவர் தான் புதன் பகவான். இவரே ஆளக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர் இயல்பாகவே எந்த ஒரு விஷயத்திலுமே ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தால் கூட செயலில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இனிமையாக மற்றவங்ககிட்ட பேசுவாங்க. மேலே அதனால் சமூகத்தில் அடுத்தவங்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த மிதுனம் ராசி நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே கேலி கிண்டல் செய்வதில் வல்லவங்களாக இருப்பாங்க. அதோடு தன்னோட கருத்தை முக்கியமாக இதுதான் என்னோட முடிவு அப்படிங்கிறத முன்னோடியாக சொல்லக்கூடிய நண்பர்கள். இதனால் எளிதாக காதல் மற்றும் திருமணமானது இவங்களுக்கு இயல்பாகவே அமையும். இவங்க சற்று கூச்ச மனப்பான்மை கொண்டவங்க இருந்தால் கூட இவங்களோட இனிமையான பேசு மற்றும் செயல்பாடு காரணமாக பல பேரோட இதயங்களை வெல்லக்கூடிய நண்பர்கள் இந்த மிதுன ராசி நண்பர்கள். அதனால் இவங்களுக்கு பார்த்திங்களா இவங்களோட வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். மேலுமே இவங்க பார்த்திங்களா திருமண வாழ்க்கையிலும் தன்னோட துணைக்கு முழு ஆதரவையும் அவங்களோட அதிக நேரத்தை செலவிடவும் விரும்பக்கூடிய நண்பர்கள் இந்த மிதுன ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, விஷயத்துக்கு வருங்க. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது? 19/12/2025 அன்று வரக்கூடிய அமாவாசை நாட்களில் இவங்களுக்கு என்ன ஒரு மாற்றம் இவங்களோட வாழ்க்கையில் நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்களா, 108 வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய பௌச அமாவாசைங்க. டிசம்பர் 19/12/2025 அன்று வரும் அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. மார்கழி மாத அமாவாசைங்க. மார்கழி 4ஆம் தேதி இந்த அமாவாசை திதியின் தொடக்கமானது இருக்குங்க. முன்னோர்களுக்கு படையலிடவும் அன்னதானம் செய்யவும் சனி வழிபாட்டிற்குமே குரு பூஜை செய்யவுமே பித்ரு தோஷ நிவர்த்திக்குமே ஏற்ற ஒரு நாளாக இந்த நாள் சொல்லப்படுது. இந்த நாளில் உணவு தானமாக கொடுப்பது உங்களுக்கு உடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்களை ஏற்படுத்தும். மேலுமே இந்த நாட்களில் நம்ம முக்கியமாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி செய்வது ரொம்ப நல்லதுங்க. இந்த அமாவாசையின் போது நீங்கள் உதவி செய்வது முன்னோர்களுக்கு ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். மேலுமே உங்களோட வாழ்க்கையிலுமே தடைப்பட்ட காரியங்களானது சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தீராத பிரச்சனையில் இருக்கிறவங்க கூட இந்த அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய பொருளாதாரத்திலையும் நம்மளோட உடல்நிலையும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது? பொருளாதார நிலைமையை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக இருக்கும். அனாவசிய செலவுகள் எதுவுமே இருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னே கூட சொல்லலாம். மேலுமே உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தந்தையின் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லதுங்க. சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உணவு விஷயத்தில் மருத்துவரோட ஆலோசனையை கேட்டு நீங்கள் நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களோட உடல் ஆரோக்கியத்திலுமே ரொம்ப கவனம் செலுத்துங்க. வாழ்க்கை துணை மூலம் சில பேர்த்துக்கு பண வரவுக்கு நிறைய இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே உற்சாகமான ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு இருக்கும். இது பார்த்திங்களா உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். புதிய வேலைக்கு விண்ணப்பித்து இருக்கிறவங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை அமையக்கூடிய ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு காத்திருக்கு. ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளுமே கிடைக்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளோட சுமூகமான போக்கானது ஏற்படுங்க. பங்குதாரர்கள் அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான வாரமாக இருக்க போகுது. உறவினர்களோட வருகையுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர்றது உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இறை வழிபாடு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே நீங்கள் வந்து முன்னோர் வழிபாடுமே இந்த அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு நீங்கள் உணவுக்கு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. படையல் போடுவது ரொம்ப நல்லது. அதெல்லாம் என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க காகத்திற்காவது நீங்கள் குளிச்சுட்டு அன்றைய நாளில் நீங்கள் சாதம் வைக்கும்போது நமக்கு சனி பகவானோட தாக்கத்திலிருந்துமே குறையும். அதே மாதிரி முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட அருளுமே நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இது எல்லாத்தோட ஆசையும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம்மளால் காண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களோட ஆசை இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வீட்டில் நல்ல காரியங்களானது நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மிதுனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் காத்திருக்கு?
மிருகசீரிஷம் 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட குடும்பத்தோட மகிழ்ச்சியோட பொழுது கழிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட திறமையை மிக்க செயல்பாடுகளால் அனைவரோட பாராட்டையுமே நீங்கள் பெற போகிறீங்க. தொழிலில் ஏற்படும் முழு ஈடுபாடு காரணமாக தாராளமான பணவரவானது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா பருவ மாற்றம் காரணமாக சளி, தலைவலி, காய்ச்சல் என சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துங்க. வீட்டில் ஏற்படும் குழப்பங்கள் காரணமாக உணவின் மீது வெறுப்பு ஏற்படும். அரசாங்கத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த அனுகூலமான செய்திகள் வந்து உங்களுக்கு சேரும். பாசம் மிக்க பெண்களால் மன மகிழ்ச்சியானது உங்களுக்கு ஏற்படுங்க. பயணங்களால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. நீங்கள் ஈடுபடும் காரியங்கள்லையுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. இருந்தால் கூட நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத தனவரவு ஏற்படுங்க. மேலுமே சுற்றத்தார் மூலமாகவும் பண உதவியானது உங்களுக்கு கிடைக்க போகுது. வீட்டை பொறுத்த வரைக்குமே சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்பெற வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. புத்திர பாக்கியமானது ஏற்படும். தாய் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். தொழிலில் எடுக்கப்படும் இந்த காலகட்டத்தில் நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகளானது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தேவையற்ற நீங்கள் கோபத்தை குறைச்சிங்க அப்படின்னா குடும்பத்தில் குழப்பங்களானது குறையுங்க. மேலுமே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தந்தை வழி உறவுகளால் வீண் தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். மேலுமே தீயவர்கள் தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கள நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. எனவே அத்தகையோரை நீங்கள் விட்டு விலகுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. புதிய தொழிலாளர் சேர்க்கை காரணமாக தொழிலில் உற்பத்தி பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோமா புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நல்லவங்க சேர்க்கையால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவுமே உங்களுக்கு கொடுக்க போகுது. உற்சாகம் பொங்குங்க. புண்ணிய கதைகள் கேட்டல், மேலுமே இந்த தரிசனத்தால் மன அமைதியானது உங்களுக்கு பெறும். வாகன வசதியும் நற்கல்வியும் கிடைக்கும். வாக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வாக்குக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்கும். சில பேர்த்துக்கு வீடு, மனை இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். பூரண சயன சுகமானது ஏற்படுங்க. பிறருக்கு உதவுதல் உங்களுக்கு நல்ல ஒரு எண்ணம் அப்படிங்கிற ஒரு உயர்வான எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி காணாமல் போன பொருட்கள் கைக்கு வந்து சேரும். சில பேர்த்துக்கு காரிய தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்புமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். மேலுமே சில பேர்த்துக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். தொழில் விஷயமாக நீங்கள் தீட்டிய முக்கிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேற எடுத்த நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய மிதுனம் ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. மேலுமே நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். முன்னோர் ஆசி இருந்தால் மட்டுமே நமக்கு குலதெய்வத்தோட அருளுமே கிடைக்குங்க.
இது இருவரோட அருளும் கிடைக்கும் போது நம்மளோட வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். தடைப்பட்ட திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் மிதுனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நம்பிக்கையோடு செய்யுங்க. முன்னோர் வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. முன்னோர் வழிபாடு இருந்தால் மட்டுமே நமக்கு குலதெய்வத்தோட அருளுமே கிடைக்கும். முன்னோரோட ஆசி இருக்கிறது ரொம்ப ரொம்ப வெற்றி உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். All viewers, thank you.